மன்னாதி மன்னன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நல்லாசியுடனும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாசியுடனும் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் சாமானிய முதல்வராக பரிந்துரைப்படுத்திட்ட இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர், தமிழ்நாட்டின் மக்களால் மக்களுக்காக வாழ்ந்த புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாட்சியை திறம்பட நடத்தி பல்வேறு அருமையான நிகழ்வுக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் நல்லாட்சியுடன் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு நடத்தி கொண்டிருக்கும் நமது செல்லம்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய சேர்மன் அவர்களை தலைமையேற்று தரும்படி அதை நான் முன்மொழிகிறேன். அதை வழிமொழிகிறேன்.
மாண்புமிகு கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய அருள் ஆசையோடும் அவர் உருவாக்கி கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்திய திருநாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக வளர்த்தெடுத்த புரட்சி தலைவி நம்ம புரட்சித் தலைவி அம்மாவுடைய அருளாசியோடும் இந்த இருபெரும் தெய்வங்கள் உருவாக்கி கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உயிரோட்டமாக எதிரிகளிடமிருந்தும் துரோகிகளிடமிருந்தும் காப்பாற்றி வளர்த்துக் கொண்டிருக்கும் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய ஆணைக்கு இணங்க நமது செல்லப்பட்டி ஒன்றியம் சிந்துபட்டியிலே பூத் கிளை அமைப்பதற்காக உங்கள் மத்தியிலே ஆலோசனை கூறி அதை எவ்வாறெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று நமக்கு அறிவுரை கூற வந்திருக்கும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் தண்டலை மனோகரன் அவர்களையும் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாமா மகேந்திரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மற்றும் மேடையில் உள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இப்பொழுது நமது அரசியல் ஆசான் பூத் கிளை அமைப்பது எப்படி, அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்று உங்கள் மத்தியிலே கூறுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நம்முடைய சிந்துப்பட்டியிலே ஸ்ரீ வெங்கடாஜலபதியினுடைய அருளாசியோடு உங்களுடைய பேராதரவோடு தமிழகம் முழுவதும் இருக்கிற 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் 68,500 வாக்குச்சாவடிகளிலே கிளைக்கழகம் அமைக்கிற இந்த மகத்தான பணியினை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய சீரிய தலைமையிலே வழிகாட்டுதலோடு நம்முடைய உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லம்பட்டியிலே என் அருமை தம்பி முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கழக பணியை இன்றைக்கு மிக நேர்த்தியோடும் எழுச்சியோடும் இலக்கணம் படைக்கின்ற வகையிலே நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற தம்பி ராஜா அவர்களுக்கு அனைவரின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்து, அவரோடு நம்முடைய நீரும் நெருப்பும் எங்க வீட்டுக்குள்ள இந்த மாதிரி இரண்டு தலைவர் மாதிரி இரண்டு ஜெயராமன் எங்களுக்கு ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயராமன், எங்களுடைய கிளைக்கழகத்துடைய ஜெயராமன். ஆகவே இரண்டு தலைவர் இருந்தால் அந்த படம் எப்படி 100 நாள் ஓடுமோ அதே போல இரண்டு ஜெயராமன் நீங்கள் இருந்து எங்களை இந்த பகுதியிலே வெற்றி கொடி நாட்டுகிற வகையிலே வெகு சிறப்பாக இந்த அமைப்பை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்து உங்கள் ஆசியோடு இறைவனுடைய ஆசியும் பெற வேண்டும் என்று அந்த சீரிய நோக்கத்திலே ஒரு மதுரை வீரன் போல் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். உங்கள் அனைவரின் சார்பிலே அவரை வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், இன்றைக்கு அரியலூருடைய மாவட்ட பொறுப்பாளரும் இது போன்ற பணியை மாவட்டம் முழுவதும் மேற்கொள்வதற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களால் நியமனம் செய்யப்பட்டு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை இந்த உசிலம்பட்டி மண்ணுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்ற நம்முடைய போற்றுதற்குரிய அருமை அண்ணார் மகேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று, இந்த நிகழ்விலே தம்பி மகேந்திர பாண்டியன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து மாணவருடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரர் மகேந்திர பாண்டியன் அவர்களும், வழக்கறிஞர் நம்முடைய சட்ட பாதுகாவலர் மரியாதைக்குரிய மாநில பொதுக்குழுவுடைய உறுப்பினர் சுதாகரன் அவர்களையும், மாவட்ட கழக பொருளாளர் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களையும், அண்ணன் ராமகிருஷ்ணன் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர்களையும், பெருமாள் அவர்களையும் இங்க எப்படி நடக்குதுன்னு பார்த்து நகரத்துல ஒரு டாப்பா ஆணி போய் ஆணி போனா, ஆணி போய் ஆணி போனா என் பிள்ளை நல்லா வந்துருவான்ற மாதிரி இங்க எல்லாம் பார்த்துட்டு நகரத்துக்குள்ள வாங்கப்பா, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். எங்க அப்பா என் நகர கழகத்துடைய செயலாளர் பூமாராஜா அவர்களும் தம்பி சரவணபாண்டி மீனவருடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நம்மளுடைய உசிலம்பட்டி தொகுதியிலே எந்த நிகழ்வாக இருந்தாலும், பொதுக்கூட்டமாக இருந்தாலும், ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், மக்கள் பணியாக இருந்தாலும், திருமண விழாவாக இருந்தாலும், அதை எங்களை போன்ற நிர்வாகிகளை அனைவருமே ஒருங்கிணைத்து அந்த விழா சிறப்புற நடப்பதற்கு தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டு கொடுத்தீங்களோ கொடுக்கலையோ, ஆனாலும் இங்கே தாயுள்ளத்தோடு வருகை தந்திருக்கிற உங்கள் பாதங்களில் எங்கள் நன்றியை காணிக்கையாக்கி, இப்போ இங்கே இந்த தேர்தல் நேரத்துல பூத் கமிட்டி அமைப்போம். இதுதான் 52 ஆண்டு கால அரசியல் வரலாறு. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ கான்பரன்ஸ்ல இந்த பணியினுடைய முக்கியத்துவத்தை 82 மாவட்டங்களுக்கு எடுத்து சொல்லி நேரடியாக போய் சந்தித்து யார் யார் நம் கட்சிக்கு விசுவாசத்தோடு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு தன்னெழுச்சியாக கழகப்பணி ஆற்றுவதற்கு ஒவ்வொரு பாகத்திலும் முன் வருகிறார்களோ அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை கௌரவிக்கின்ற வகையிலே, அவருடைய உழைப்பை அங்கீகரிக்கின்ற வகையிலே, அவர்களுக்கு நாம் எதிர்காலத்திலே நல்ல பல திட்டங்களையும் பணிகளையும் செய்கின்ற வகையிலே, பொறுப்புகளை வழங்குகின்ற வகையிலே அவர்களை நீங்கள் பூத்தினுடைய பாகத்துடைய கிளைக்கழகத்துடைய பொறுப்பாளர்களாக 9 பேர்களை அடையாளம் கண்டு நியமிக்க வேண்டும் என்று படிச்சு பாருங்க. விலைவாசி உயர்வு, அரிசி அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது 40 ரூபாய்க்கு வித்துச்சு. இப்ப 80 ரூபாய் கொடுத்தாலும் நல்ல அரிசி கிடைக்கல. இதுதான் உண்மையான நிலவரம். அதே போல கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், கடல் எண்ணெய் 130 ரூபா நம்ம அம்மா ஆட்சியில எடப்பாடியார் முதலமைச்சர். இப்ப 300 ரூபா. எவ்வளவு கூடுதல்? 170 ரூபா கூடுதலா விற்கிது. அதே போல நல்லெண்ணெய் 250 ரூபா, இப்ப 600 ரூபாய். துவரம் பருப்பு 74 ரூபா, இப்ப 140 ரூபா.
உளுந்தம்பருப்பு 79 ரூபா, 140 ரூபா, பூண்டு 110 ரூபா, 550 ரூபா. ஏன்னா அந்த உதயகுமார் தாடியை வச்சுக்கிட்டு விலைவாசியை வாசிக்கிறான்னு நினைக்காதீங்க. இதுதான் உண்மையான நிலவரம். ஆனா இந்த அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. சட்டமன்றத்துல சொல்றோம், இப்ப 14ஆம் தேதி பட்ஜெட் கூட்டம், அவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு முன் வருவதில்லை, அதை மடைமாற்றம் செய்கிறார். அதனாலதான் இன்றைக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில திண்ணை பிரச்சாரங்களை இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் திண்ணை பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த ஆணை. உட்கார்ந்து இருக்கிற உங்க உயிருக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கிறது? அவங்க போய் டிஜிபி போய் மனு கொடுக்குறாங்க. சும்மா பத்திரிகையில பேட்டி கொடுக்கறது இல்ல, புகார் மனு கொடுக்குறாங்க. ஐயா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் அலுவலகத்துக்கு போயிருந்தா என்னைய எரிச்சு கொண்டிருப்பானுங்க, நான் ஒரு தவறும் செய்யல, இட ஒதுக்கீடுல முறையா கையாளல, தவறு நடந்திருக்குன்னு சுட்டி காட்டினதுக்கு என் அலுவலகத்தை எரிக்கிறாங்க. ஒரு IPS அதிகாரி தலைமை செயலகத்தில் எரிக்கிறாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு காவல்துறையின் மீது இந்த ரவுடிகளும் கட்ட பஞ்சாயத்து திமுக கட்சிக்காரங்களுக்கு பயம் இல்லாம போச்சு. அப்ப இந்த நாடை காப்பாற்றணும், இந்த மக்களை காப்பாற்றணும், நம்ம நாமே காப்பாற்றணும்னா ஒரே வழிதான் இருக்குது. புரட்சி தமிழையா எடப்பாடி தலைமையில நம்ம தலைவர் ஆட்சி, நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன், தங்க மேனிக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவருடைய பாரத் ரத்னா அவருடைய ஆட்சி, சத்துணவு திட்டம் தந்தவருடைய ஆட்சி, பெண் குழந்தைகள் திட்டம் தந்த, தொட்டில் குழந்தை திட்டம் தந்த நம்முடைய அம்மாவினுடைய ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில மலரணும் தான் இந்த கிளைக்கழகம். நாங்க புதிதாக நம்முடைய 18 அணியோடு சேர்த்து இப்ப மாணவர் அணி அவர் இருக்காரு, இலக்கிய அணி இருக்காரு, அது மாதிரி இளம் தலைமுறை விளையாட்டு வீரர், இதுக்கு ஒரு மாவட்ட செயலர் போட போறோம். இதுக்கு நீங்க வீரர்கள் வீராங்கனைகள் ரெண்டு பேருமே இதுல சேரலாம். அவங்களுக்கு உறுப்பினர் உரிமைச்சீட்டை நம்ம தலைமை கழகத்திலிருந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கும் இப்ப இங்க 2 கிளை இருக்குன்னா 2 பூத்துக்கும் 2 கிளை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பூத்து கிளை கழகத்தை வந்து இதுதான் அந்த தீர்மான புத்தகம். முதல்ல ஜெராக்ஸ் காப்பியில உங்களுக்கு பூர்த்தி செய்து இங்கே கொடுத்திருப்பாங்க. இதை ஒட்டி இதுல என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் தேர்தல் பணி, கழகப்பணி, மக்கள் பணி, இந்த 3 பணிகளும் நீங்க செய்ய வேண்டும். ஆகவேதான் இதை உங்களிடத்துல பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு, இந்த தேர்தலில் நீங்க வந்து நம்முடைய அம்மாவின் ஆட்சியை மலர செய்யணும். இல்லைன்னா தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்காது, கருணாநிதி நாடா மாறிடும், மாத்திடுவாங்க. அவங்க குடும்பத்தை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க, நம்மளை பார்க்கறதுக்கு நாதி இருக்காது, நமக்கு என்னன்னு கேட்க நாதி இருக்காது. இங்க இருக்க சப் ரிஜிஸ்டர் ஆபீசர் மாத்திட்டு போயிட்டாங்க, யாராவது கேட்க முடிஞ்சுதா? போராடினீங்க, ஏன்னு கேட்க நாதி இல்லை. இதே அதிமுக ஆட்சியாக இருந்திருந்தால், எடப்பாடியார் இருந்திருந்தால் இங்கேயே சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ பெருசா கட்டி கொடுத்துட்டு போனாங்க. இது ஒரு பாரம்பரியமானது.
ஆனா இது நீங்க அண்ணன் எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இரட்டையிலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இப்போது நம்முடைய பாகம் எண் 204, பாகம் எண் 205, 206 இந்த 3 பூத்துகளிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிற பொறுப்பாளர்களை நான் உங்கள் மத்தியிலே அறிமுகம் செய்வதிலே பெருமைப்படுகிறேன். முதலிலே 204 அவைத்தலைவராக சகோதரர் வேல்முருகன் சன் ஆஃப் சுப்பையா, அவர் கரவொலி எழுப்பி அவருக்கு துணைத் தலைவர் சகோதரி அமுதா அவர்கள் வாழ்த்துக்கள். துணைத் தலைவர் சகோதரர் ஜெயபாண்டி அவர்கள், ஜெயபாண்டி சன் ஆஃப் காசிமாயனப்பா. செயலாளர் சகோதரர் மணிகண்டன் அவர்கள் வாழ்த்துக்கள். மணிகண்டன் என்ன செயலாளர் ஓரத்தில் நிற்கிறீங்க? சேரை பிடிக்கணும் தம்பி, இல்லாட்டினா சேர் தரமாட்டாங்க. நம்ம செயலாளர் சேர் பிடிக்க வேண்டாமா? சன்னா வீரபாண்டியா அவங்க பேரு. இணை செயலாளர் சகோதரி வனிதா அவர்கள் வாழ்த்துக்கள். இணை செயலாளர் சகோதரர் ராம்குமார் வாழ்த்துக்கள். துணை செயலாளர் சகோதரி மகாலட்சுமி பொன்பாண்டி வாழ்த்துக்கள். துணை செயலாளர் சகோதரர் வெங்கடேஷ். ஜெராக்ஸ் இந்த தீர்மான புத்தகம் எடுத்து கொடுப்பாங்க. அதுல என்னென்ன பணிகள் செய்யணும்னு அதுல இருக்கும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாகம் எண் 205 அவைத்தலைவர் பொன் சங்கர் வாழ்த்து. துணைத் தலைவர் வள்ளியா மேகனவல்லி மேகனவல்லி வாழ்த்து. துணைத் தலைவர் பெருமாள் பெருமாள் அந்த பெருமாள் இந்த பெருமாள், நீ எந்த பெருமாள் உட்கார். செயலாளர் மாயி மாயி வணக்கம். சகோதரி இணை செயலாளர் புஷ்பவல்லி வணக்கம். இணை செயலாளர் வசீகரன் வாழ்த்துக்கள் தான். வசீகரன் அழகா இருக்கேன், அவனு செயலாளரை போடலாம். செயலாளர் ராஜேஷ் வாழ்த்துக்கள். பொருளாளர் கனிராஜா வாழ்த்துக்கள். பாகம் எண் 206 1050 பூத்துகள் அவைத்தலைவர் மகேந்திரன் வாழ்த்துக்கள். துணைத் தலைவர் ஆனந்தி சகோதரி ஆனந்தி வாழ்த்துக்கள். துணைத் தலைவர் சகோதரர் தினேஷ் வாழ்த்துக்கள். செயலாளர் சகோதரர் ரவி வாழ்த்துக்கள். இணை செயலாளர் சகோதரர் பாரதி வாழ்த்துக்கள். இணை செயலாளர் விக்னேஷ் வாழ்த்துக்கள். துணை செயலாளர் சகோதரி அனிதா வாழ்த்துக்கள். துணை செயலாளர் சகோதரர் மதன்குமார் வாழ்த்துக்கள். பொருளாளர் சகோதரி கல்யாணியா சகோதரர் கல்யாணி வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக இந்த 3 பூத்துகளிலும் அற்புதமாக அமைத்து கொடுத்தமைக்காக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இளைஞர் விளையாட்டு இளம் தலைமுறை விளையாட்டு அணிகளுக்கு பூர்த்தி செய்தோம். உங்களோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியை பெற்று தமிழ்நாட்டில் எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் நமது தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சராக வரக்கூடிய ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கு இணங்க நமது மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளரும் இந்த பூத் கமிட்டி கிளை அமைப்பதற்கு அதற்குரிய ஆலோசனைகளை வழங்கி உங்களை எல்லாம் வருங்காலங்களிலே இந்த தீய சக்தி திராவிட அருமையான தண்டனை மனோகரன் அவர்கள் உங்கள் மத்தியிலே ஆலோசனைகள் கூறுவார்.
மாண்புமிகு கழக நிறுவனர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா இருவர்களையும் வணங்கி, இன்றைக்கு தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூத்து கிளை கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டத்தை இந்த மதுரை மேற்கு புறநகர் மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளரும் அம்மா பேரவையினுடைய மாநில செயலாளரும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட பொருளாளர் அண்ணன் திருப்பதி அவர்களே, மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழக செயலாளர்
தர வேண்டும் என்று கேட்டு பாகம் எண் 180 அவைத்தலைவர் குணம் வாழ்த்துக்கள். துணைத் தலைவர்.
அண்ணே, நீ கொஞ்சம் அண்ணே, உனக்கு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சானே? ஒரு நிமிஷம்.
பல்வேறு வழிகளை தாங்கித்தான் அதை கடந்து செல்ல வேண்டும். இன்றைக்கு தாய்மார்கள் தாய்மை அடைகிற போது 10 மாத காலம் அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி உயிர் கொடுத்து உலகத்திலே மெஞ்ஞானம் அஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று எதிலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உயிரிலிருந்து ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த தாய்மை என்பது அதுபோன்றுதான் குழந்தை பெற்றெடுத்து சீராட்டி வளர்த்து அந்த தாய் அந்த குழந்தையினுடைய இறுதி காலம் வரை அந்த தாய் பாசத்தை மிஞ்சுவதற்கு உலகத்தில் எந்த பாசமும் இல்லை. அதுபோலதான் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மனத் தலைவன் புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து இதை காப்பாற்றுகிற தாய்ப்பாசம் உள்ள தமிழ்நாட்டின் தாய்மார்கள் இந்த இயக்கத்தை ஒரு நாளும் விட்டுக் கொடுத்ததில்லை. இந்த இயக்கத்திற்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்த்தவர்கள் நீங்கள். இந்த இயக்கத்திலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் காலத்திலே சோதனை சந்தித்திருக்கிறது, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலே சோதனை சந்தித்திருக்கிறது, இன்றைக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியுடைய காலத்திலே சோதனை சந்திக்கிறது. இந்த உசிலம்பட்டி மண்ணிலிருந்து நான் இதை உங்களிடத்திலே சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், இந்த சோதனைகளை கண்டு கலங்கி நிற்கிற தலைவர் அல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார். தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாகத்தான் அவர்கள் மக்கள் பணி ஆற்றியிருக்கிறார். ஒரு சோதனை வந்தால் அதிலே முடங்கி போகிற கட்சி அல்ல, அதிலே முடங்கி போகிற தலைவர்கள் அல்ல. ஆகவே இன்றைக்கு வருகிற சோதனைகளை எல்லாம் கண்டு கலங்கி நிற்பவர்கள் அல்ல, நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாக வழிகாட்டுகிற தலைவராக நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இப்ப காவல்துறையை காக்கி சட்டை போட்ட காவல்துறையை யாரும் காவல்துறையை மதிக்கிறது இல்லை, அவங்க வாட்ச்மேன் மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செயலிழந்து போயிட்டாங்க. இதைத்தான் நாம சொல்றோம். ஏன்னா அவருக்கு என்ன கவலை முதலமைச்சருக்கு, இதெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு காணணுமா வேணாமா, அதிகாரம் அவர் கையில் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு அப்பாவா சொல்றேன், யாருமே வந்து போதைப் பொருள் பயன்படுத்தாது, அதிகாரம் உங்க கையில இருக்கு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆபீசர்ஸ் காவல்துறையை போட்டு நடவடிக்கை எடுக்க சொன்னா எடுக்க போறாங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து அப்பாவா சொல்றேன், தம்பியா சொல்றேன், அண்ணனா சொல்றேன், தங்கையா சொல்றேன், இதெல்லாம் யாரை ஏமாத்த? உங்க கையில அதிகாரம் இருக்கு. முதலமைச்சர் என்ன கோப்புல கையெழுத்து போட்டா, இப்ப நான் முன்னாள் அமைச்சர், 10 வருஷம் அமைச்சரா இருந்தேன். அமைச்சரா இருக்கிற போது ஓஏபி கேட்டு மனு கொடுக்குறாங்க. நான் அவர்கிட்ட உங்க மகனா சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்க கண்ணீரை துடைக்கிறேன், பொறுமையா மட்டும் இருங்கன்னா அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, யோ உன்னை ஜெயிக்க வச்சு அமைச்சர் ஆக்கியிருக்கோம், நீ கையெழுத்து போட்டேன்னா தாசில்தார்ட்ட கூப்பிட்டு சொன்னா உடனே கேட்க போறாரு, இது முடியும் இது முடியாதுன்னு. அதை விட்டுட்டு அப்பாவா சொல்றேன், அவருக்கு இப்ப கவலை, எல்லாரும் அப்பாவான்னு கூப்பிடணுமான்னு.
மாமான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, தாத்தான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, பெரியப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, சித்தப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, அப்பான்னு கூப்பிட்டா தப்பா வருமா வராதா? பெத்தவரை வீட்டுல வச்சுக்கிட்டு எங்கே இருக்கிறவர் எப்படி அப்பான்னு சொல்லணும்? யார் எழுதி கொடுத்தாலும் எதையாவது வாசிக்கிறார். அப்ப அவர் என்னன்னா இந்த மக்கள் மீது அக்கறை இல்லை. இதைத்தான் நாங்க இன்னைக்கு வந்து திண்ணை பிரச்சாரமா நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அமைதிக்கு தெரியும், ராஜாக்கு தெரியும், அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கு தெரியும், தம்பி துரை தன்ராஜ் அவர்களுக்கு தெரியும், ரகு அவர்களுக்கு தெரியும். நேரடியாக காணொலி காட்சி மூலமா இந்தந்த மாவட்டத்துல இப்படி இப்படி நடக்குது, இதை நீங்க இப்படி சீர் பண்ணணும், மக்களை சந்திக்கணும், உண்மை நிலவை எதுக்கு சொல்லணும். ஆகவேதான் இந்த துண்டு பிரசுரம். இது சாதாரணமா ஏதோ பேப்பர்ல அச்சடிச்ச காகிதமா நீங்க நினைச்சிடக்கூடாது. இது பிரம்மாஸ்திரம். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற பிரம்மாஸ்திரம் தான் இந்த திண்ணை பிரச்சாரத்தினுடைய துண்டு பிரசுரம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதில் வீராங்கனைகள் நீங்கள் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்யணும். அதுக்குதான் இந்த 9 பேரை வந்து நம்ம நியமிச்சிருக்கிறோம்.